உலகோர் உய்ய குழிபிறை குடிகொண்ட முத்து விநாயகா போற்றி. உள்ளொளி கூட்ட உருவாய் வந்த முத்து விநாயகா போற்றி. ஊன் ஒளி ஓங்க கருவாய் வந்த முத்து விநாயகா போற்றி. பால் வழிதடுத்து பவள ஒளியற்ற பாரினில் வந்த பரந்தாமா போற்றி. ஊழ் வழி நீக்கி உய்ய வழிகாட்டும் உமையவன் மைந்தா போற்றி. சொல் ஒளி கூட்டி சுய ஒளி ஏற்றும் ஓங்காரகா போற்றி. தொழுவோர் சுமை தோளினில் ஏற்று குவளையச் சொத்தாய் குழிபிறை மையம் கொண்ட முத்து விநாயகா போற்றி. மாண்பான மக்களே, உங்களுக்கெல்லாம் மகிழ்வான செய்தி. நூறாண்டு முன்பே பேரன்பாய் குழிபிறையில் கோயில் கொண்ட முத்து விநாயகருக்கு மகா கும்பாபிஷேகம். நலந்தரும் நாயகருக்கு கும்பாபிஷேகம். குளம் காக்கும் முத்து விநாயகருக்கு கும்பாபிஷேகம். குவளையம் காக்கும் குபேரருக்கு கும்பாபிஷேகம். அவசியமாய் வந்து அற்புதமாய் ரட்சிக்கும் முத்து விநாயகருக்கு மகா கும்பாபிஷேகம். விண்ணவராய் மண்ணுலக வாசம் செய்யும் வானவருக்கு மகா கும்பாபிஷேகம். உன்னதமாய் உலக இயக்கம் நடத்தும் உமையவன் மைந்தனுக்கு கும்பாபிஷேகம். பிரியமான பிரபஞ்ச நாயகருக்கு புனிதமான பூ உலகில் கும்பாபிஷேகம். குழிபிறை மையவனாய் உருக்கொண்ட முத்து விநாயகருக்கு மகத்தான கும்பாபிஷேகம். ஆன்மாவில் கலந்த அற்புத நாதருக்கு மகத்தான கும்பாபிஷேகம். இதயத்தில் கலந்த இன்ப நாதருக்கு மகா கும்பாபிஷேகம். உயிரில் கலந்த உன்னத நாதருக்கு உயரிய கும்பாபிஷேகம். இறை விநாயகருக்கு இனிதே கும்பாபிஷேகம். நித்த நித்தம் முத்து விநாயக அபிஷேகம்தான் நம் மனதிலே. மனமென்று சொல்வது அபத்தமன்றோ? முத்து விநாயகர் அபிஷேகம் நம் ஆன்மாவிலன்றோ? ஆனாலும் இப்பொழுது முத்து விநாயகருக்கு வையகமறிய மாபெரும் கும்பாபிஷேகம். பரம விநாயகருக்கு பாரறிய கும்பாபிஷேகம். உன்னத விநாயகருக்கு ஊரறிய கும்பாபிஷேகம். தவமான தமிழகத்திலே குணமான குழிபிறையிலே மனமான முத்து விநாயகருக்கு மகத்தான கும்பாபிஷேகம். பூவுலகின் புனித கும்பாபிஷேகம் புவிமையம் குழிபிறையில் நலமிகு நவம்பர் மாதம் இனிய 2ஆம் தேதி ஞானமிகு ஞாயிறு காலை 9 மணிக்கு பேர்மிகு பெரியோர்களால் பேரன்பாய் நடக்கவிருக்கின்றது. அன்பர்களே, மக்களே, உலகீர், உண்மை சொன்னோம் உய்ய வந்து காண்பீர் கண்குளிர கும்பாபிஷேகத்தை தொழுவீர் முத்து விநாயகரை பெறுவீர் நலமெல்லாம் கோடி கோடியாய் செய்தொழில் கூடி வரும் செழிப்பாய் சேய்வேண்டின் செங்குழந்தை செவ்வயிற்றில் உதிக்கும் எழிலாய் நல்வேளை வேண்டின் வளமாய் கிட்டும் செம்மையாய் செல்வம் கிட்டும் கனிவாய் கல்வி கிட்டும் அற்புதமாய் ஆயுளும் கிட்டும் நற்பதமாய் நன்மையெல்லாம் கிட்டும். வாரீர் குழிபிறை முத்து விநாயகர் சன்னதிக்கு காண்பீர் கனிரசமாய் கும்பாபிஷேகத்தை பெறுவீர் பேர்மிகு வாழ்வை.